வணக்கங்க. வாங்க, நம்மளைக்கு நம்ம உடம்புக்கு தேவையான அவசியம் தேவைப்படுற ஒரு சூப்பரான ஆரோக்கியமான காயை வச்சு தான் இன்றைக்கி டிஷ் பண்ண போகிறோம். ஆமாங்க, பீட்ரூட்டில் kolukkattai செய்ய போகிறோம். நாம் இன்றைக்கி செய்ய போகிறது இனிப்பு கார kolukkattai. நான் ஒரு பேன் வச்சுருக்கேன், தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ மாவு ரெடி பண்ணணுங்க. தண்ணி கொதி வந்துட்டு இருக்குது. உப்பு எண்ணெய் சேர்த்துக்கலாம். தண்ணி நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ மாவு சேர்த்துக்கலாம். நான் ஒரு கப் மாவு சேர்த்துக்கிறேங்க. நம்ம கொழுக்கட்டைக்கு என்ன செய்வோமோ அதே தான் செய்ய போகிறோம். இப்போது இந்த மாவு வந்து நல்லா வேகட்டுங்க. தண்ணி நல்லா கொதிச்சிருக்கனால இந்த மாவு வந்து சட்டுன்னு வந்துருங்க. நல்லா கலந்து விடலாம். மாவு வெந்துருச்சுங்க, சூப்பராக வந்துருக்குங்க. கையில் மாவு ஒட்டக்கூடாதுங்க. beetroot வதக்கலாம். கடாயில் beetroot சேர்த்துருக்குங்க. நெய் ஊற்றிக்கலாம். நல்லா வதக்கிடுங்க. அநேகமாக நாம் செய்கிறது ஃபஸ்ட் டைம் நினைக்கிறேன். ஏன்னா அநேகம் செஞ்சுருக்க மாட்டாங்க. இப்போ இந்த beetroot நல்லா வதங்கிச்சு. இதுக்கு தேவையான தேங்காய் பூ சேர்த்துக்கலாம். நாம் என்ன செய்கிறோம்னா பூரணத்துக்கு ரெடி பண்ணுறாங்க. ஏலக்காய் தூள் சேர்த்துக்கலாம். தேங்காய், beetroot, ஏலக்காய் இதை சேர்த்து நல்லா வதக்கலாம். நெய் சேர்த்துக்குங்க. நெய்லேயே beetroot நல்லா வதங்கிட்டுங்க. நம்ம சில்ட்ரன்ஸ்க்கு வந்து beetroot சேர்க்கணுங்க. இப்போ சர்க்கரை சேர்த்துக்கலாம். ஒரு கப் அளவுக்கு சேர்த்துக்கிறேங்க. அவங்க சாப்பிட மாட்டேன்னு சொன்னால் இந்த மாதிரி செஞ்சு கொடுக்கலாங்க. evening snacks ஆக செஞ்சு தரலாங்க. நாம் பொதுவாக கடலைப்பருப்பு பூரணம், எள்ளு பூரணம், தேங்காய் பூரணம் செஞ்சு தருவோம். ஆனால் இந்த மாதிரி பூரணம் செஞ்சு தாங்க சூப்பராக இருக்குங்க. இந்த kolukkattai அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. காய் சாப்பிடாத குழந்தைகளுக்கும் இந்த மாதிரி செஞ்சு கொடுத்து அசத்தலாங்க. நல்லா வதங்கிடுச்சுங்க. இந்த அளவுக்கு வதங்கணுங்க. பூர்ணமாக தனியாக இருக்குன்னு வச்சிங்கன்னா இது வதங்கின பிறகு பொட்டுக்கடலை மாவு இருக்குல்லையா, அது தூவிக்கலாம். மாவு ஆறிச்சுங்க. நல்லா பிசையலாம். நீங்கள் ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு பொட்டுக்கடலை மாவை பிடிச்சி இந்த பூரணத்தில் சேர்த்துக்குங்க. அப்போ கெட்டியாக இருக்குங்க. டேஸ்ட் ரொம்ப சூப்பராக இருக்குங்க. மாவை உருட்டிக்கலாம். பொதுவாக kolukkattai சாஃப்டாக இருக்குன்னா மாவு கிண்டின பிறகு நல்லா உருட்டணுங்க. நல்லா பிசைஞ்சு விடணுங்க. மாவு வந்து கெட்டி இருக்கக்கூடாதுங்க. இந்த மாவு வந்து கட்டி கட்டியாக இருந்தால் kolukkattai வந்து கல் கணக்காக இருக்குங்க. இந்த மாதிரி செஞ்சிங்கன்னா ரொம்பவே சாஃப்டாக இருக்குங்க. இப்போ ரெண்டாக பிரிச்சுக்கலாம். நம்ம அரிசி எந்த அரிசி எடுத்தாலும் kolukkattai சாஃப்டாக இருக்குன்னா மாவு நல்லா பிசையணுங்க. இந்த மாவு வந்து கட்டி தட்டக்கூடாதுங்க. இப்போ உருட்டிக்கலாம். நம்ம இப்போது ரெண்டு வகை பூரணம் செய்ய போகிறோம். ஒன்று இனிப்பு, இன்னொன்று காரம். நம்ம குட்டி பசங்களுக்கு ஸ்கூல்லேருந்து வரும்போது இந்த மாதிரி ஸ்நாக்ஸ் செஞ்சு கொடுங்க, விரும்பி சாப்பிடுவாங்க.
இந்த மாவுக்குள்ளே பூர்ணத்தை வச்சு kolukkattai கிளாஸ் செஞ்சுக்கலாம். kolukkattai வெந்த வாசனை வருதுங்க. பாருங்கள், நல்லா வெந்திருக்குங்க, சாஃப்டாக இருக்குங்க. இது ஆறட்டுங்க, எடுத்து வைக்கலாம். கொழுக்கட்டையை உடனே எடுத்திங்கன்னா பிஞ்சு வருங்க. அதனால் ஆற விட்டு எடுத்துக்குங்க. நம்ம இனிப்பு kolukkattai அப்படியே ஸ்பாஞ்ச் மாதிரி இருக்குங்க, மெத்து மெத்துன்னு இருக்குங்க, சூப்பராக இருக்குங்க, நல்ல வாசனையாகவும் இருக்குங்க. மீதி இருக்கிற உருண்டைகளும் இதே மாதிரி வச்சுக்கலாம். எடுத்துட்டேங்க. இன்னொரு பகுதி மாவில் இந்த மாதிரி சின்ன சின்ன உருண்டைகளாக உருட்டிக்கலாம். நாம் இதில் கார kolukkattai செய்ய போகிறோங்க. நம்ம பொதுவாக மாவுலேயே தாளித்து கொட்டுவோங்க. ஆனால் இதில் கொஞ்சம் வித்தியாசமாக செய்யலாங்க. நீங்கள் இதுவரை இந்த மெத்தடில் செய்யலைன்னா கண்டிப்பாக இது மாதிரி செஞ்சு கொடுங்க. நம்ம சில்ட்ரன்ஸ் வந்து ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. ரொம்பவே டேஸ்ட்டாக சூப்பராக இருக்குங்க. அதே நேரம் ஆரோக்கியமான காய்கறி நம்ம குழந்தைகளுக்கு கொடுத்த மாதிரி இருக்குங்க. நாம் கொடுக்குற ஒவ்வொரு ஃபுட்டும் அவங்களுக்கு ஆரோக்கியமாக இருக்கணுங்க. அதே நேரம் நம்ம சில்ட்ரன்ஸ்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. எல்லாருக்குமே kolukkattai செய்ய தெரியுங்க. ஆனால் சின்ன சின்ன மாறுதல் வந்து அவங்களுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க. இந்த kolukkattai ரொம்ப சாஃப்டாக இருக்குங்க, அப்படியே ஸ்பாஞ்ச் மாதிரி இருக்குங்க. இனிப்பு kolukkattai, கார kolukkattai அவ்வளோ அருமையாக இருக்குங்க. இப்போ மூடி வைக்கலாம். வெந்துருச்சுங்க, திறந்து பார்க்கலாம். பாருங்கள், உங்களுக்கு பார்த்தாவே தெரியுங்க எவ்வளோ சாஃப்டாக இருக்குன்னு. அப்படியே மெத்து மெத்துட்டு இருக்குங்க. இது ஆறட்டுங்க. ஆறின பிறகு எடுங்க, எடுத்து வச்சிடலாம். கொழுக்கட்டைக்கு மசாலா ரெடி பண்ணலாம். எண்ணெய் சேர்த்துட்டு கடுகு, சீரகம், beetroot துருவினது சேர்த்துக்கலாம். நீங்கள் beetroot துருவி சேர்த்துக்குங்க. இதில் காரத்துக்கு வரமிளகாய் இருக்கு இல்லையா, அது உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அந்தளவு சேர்த்துக்குங்க. இது நல்லா வதங்கட்டுங்க. beetroot சாப்பிட மாட்டேன்னு சொல்கிற குழந்தைகளும் இந்த மாதிரி செஞ்சு கொடுத்து சாப்பிட வச்சிடலாங்க. இது நல்லா வதங்கட்டுங்க. இதில் தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்குங்க. தேங்காய் துருவல், கொஞ்சம் பெருங்காயம். இப்போது kolukkattai சேர்த்துக்கலாம். இதையும் சேர்த்துட்டு நல்லா வதக்கிடுங்க. லேசாக கொத்தமல்லி, கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். அந்த எண்ணெயிலே கொஞ்சம் வதங்கட்டுங்க. கொழுக்கட்டையை வதக்கும் போது அந்த பிசு பிசுன்னு இருந்தால் அது சரியாயிருங்க. பாருங்கள், நல்லா வந்திருக்குங்க, சூப்பராக இருக்குங்க. நீங்கள் இந்த மெத்தடில் செஞ்சு கொடுத்தீங்கன்னா பீட்ரூட்டோட இந்த கொழுக்கட்டையை சேர்த்து சாப்பிடுவாங்க, வேணான்னு சொல்லவே மாட்டாங்க. ஸ்கூல்லேருந்து பசியோடு வர பசங்களுக்கு நீங்கள் இதை சுட சுட ரெடி பண்ணி வச்சுருந்தீங்கன்னா கொண்டாங்க கொண்டாங்க கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. beetroot வேணான்னு சொல்கிற பசங்களுக்கு இந்த மாதிரி செஞ்சு கொடுக்கலாங்க. ஏன்னா பீட்ரூட்டில் அவ்வளோ சத்துக்கள் இருக்குங்க. நம்ம உடம்புக்கு தேவையான எல்லா சத்தும் அதில் அடங்கியிருக்குங்க. kolukkattai பார்க்குறதுக்கு கலர்ஃபுல்லாக இருக்குங்க. அதே நேரம் கண்ணுக்கும் வாய்க்கும் விருந்தாக இருக்குங்க. நாம் இன்னைக்கு பீட்ரூட்டில் அருமையாக இனிப்பு கார kolukkattai செஞ்சுருக்கோம்.
நாம் இன்னைக்கு beetroot இல் ரொம்ப டேஸ்டியாக அதில் கலக்கலாக சூப்பராக கலர்ஃபுல்லாக இந்த kolukkattai செஞ்சுருக்கோம். ஹெல்த்தியான இந்த இனிப்பு மசால் கொழுக்கட்டையை நீங்கள் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் லைக்ஸும் கமெண்ட்ஸும் கொடுங்க. ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். இதே போல் மற்றும் ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி.